ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, ரோட்டு கடையில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பானிபூரி வந்து வீட்டிலே எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ரோட்டு கடைகளில் ஏற்கனவே பானிபூரி எப்படி செய்வாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி ரோட்டு கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்டில் நம்மவே வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ நம்ம இந்த பானிபூரி எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். முதல்ல நம்ம உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்து ஸ்டஃபிங் வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பட்டாணி வந்து நான் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு நம்ம ரெண்டாக வந்து கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வந்து நம்ம குக்கரில் வந்து வச்சு எடுத்துக்கிறலாம். பார்த்திங்கன்னா மூணு விசிலுக்கு அடுத்து ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து பட்டாணியை வந்து நம்ம தனியாக எடுத்துட்டு உருளைக்கிழங்கை வந்து சூடு ஆறுறதுக்காக நான் வந்து பச்சை தண்ணியில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ வந்து உருளைக்கிழங்கோட தொலி எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபுல்லாக உரித்து எடுத்துட்டு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக வேக வச்சு எடுத்துருக்கிற பட்டாணியை வந்து தண்ணி எல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ அதையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக இதில் காரத்துக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக வந்து மல்லித்தழை வந்து சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். அவ்வளோதாங்க, உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான பட்டாணி உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக ஸ்வீட்னஸ்க்காக நாம் புளி தண்ணி வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு வந்து நான் நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்து நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு தண்ணியை மட்டும் நம்ம வந்து தனியாக ஒரு பேனில் சேர்த்துக்கிறலாம். நான் ரெண்டு தடவை அதே புளியை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து அஞ்சு பேரிச்சம்பழத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக நான் வந்து கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம் வந்து தட்டி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். உங்களுக்கு வெல்லம் தேவையில்லைன்னா நாட்டு சர்க்கரையும் கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துடும். இப்போ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறலாம்.
இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஸ்வீட்னஸ்க்காக புளி கரைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம புதினா தண்ணி வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறலாம். நான் வந்து ஒரு கை அளவுக்கு வந்து புதினா வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு கையளவு வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் மூணு பூடு வந்து சேர்த்துக்கிறலாம். அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக வந்து இப்போ அதையும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நம்ம புளிப்பு தன்மைக்காக நான் ஒரு அரை லெமன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அரை லெமனை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு பொடி வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த புளிக்கரைசலுக்கு தேவையான சால்ட் உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து நான் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ வடித்து எடுத்தாச்சு. இதில் வந்து நமக்கு தண்ணி வேணும்னா நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறலாம். அதே மாதிரி டேஸ்ட்டு பாருங்கள், உப்பும் காரமும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா மிளகாய் பொடியும் உப்பு வந்து தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம்.
அவ்வளோதாங்க, புதினா தண்ணி இப்போ ரெடி ஆயிடுச்சு.
அடுத்ததாக வந்து நம்ம பானிபூரி வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். பானிபூரி வந்து நான் இன்ஸ்டன்ட் பானிபூரி தான் வாங்கியிருந்தேன்.
இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறலாம். அடுப்பில் வந்து எண்ணெய் சூடாகவும் நம்ம ஒவ்வொன்றா போட்டு பூரி கன்சிஸ்டன்சிக்கு வரவும் நம்ம இப்போ இதை வந்து எடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான பானிபூரி வந்து ரோட்டு கடை ஸ்டைலில் நம்ம வீட்டிலே ஒரு அரை மணி நேரத்தில் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ கேட்டாங்கன்னா கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நீங்கள் வந்து பானிபூரி வந்து ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டு, ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து முடிஞ்ச அளவு வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து சாப்பிட பழகிக்கங்க, கடைகளில் வாங்காமல். இந்த டேஸ்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க.